Tirumala Tirupati திருவேங்கடவனுக்கான ஆண்டு பிரம்மோற்சவம் முதல் நாள் மாலை த்வஜாரோகணம் எனும் கொடியேற்றம். வைகானச ஆகமப்படி அர்ச்சக சுவாமிகள் கொடியேற்ற வைபவத்தில் குழுமியுள்ளனர். இன்றைய கலியுகத்தில் மேன்மைக்கெல்லாம் அருட்பணி ஆற்றுபவர்கள் ஆச்சாரியர்கள் என்றால் அது சத்திய வாக்கு. ஆச்சாரியர்களுடைய வரிசை கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக. ராமானுஜருக்கு ஆச்சாரியன் பெரிய நம்பி, பெரிய நம்பிக்கு ஆள வந்தார், ஆள வந்தாருக்கு மணக்கால் நம்பி, மணக்கால் நம்பிக்கு உய்யக் கொண்டார், உய்யக் கொண்டாருக்கு நாதமுனி, நாதமுனிக்கு நம்மாழ்வார், நம்மாழ்வாருக்கு விஸ்வக்சேனர், விஸ்வக்சேனருக்கு திருமகள், திருமகளுக்கு திருமால். பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம் போன்ற அனைத்து யோகங்களை விட குரு பரம்பரை அனுசந்தானம் ஒன்றே பிரதானமானது, அதுவே போதுமானது. தற்போது மற்றொரு வரிசை பகவானிடமிருந்து தொடங்குகின்றது குரு பரம்பரை. இதன் வரிசை திருமாலான ஸ்ரீமன் நாராயணன், திருமகளான பெரிய பிராட்டி என்கிற ஸ்ரீ மகாலட்சுமி, விஸ்வக்சேனர் என்கிற சேனைநாதன், நம்மாழ்வார், சடகோபன் பிரபந்த சந்தான கூடஸ்தர், நாதமுனிகள் முதல் கூடஸ்தர். இவ்வாறு பட்டியல் நீளலாம். பகவானின் குரு பரம்பரையில் மூன்றாவதானவர் விஸ்வக்சேனர் என்ற சேனாதிபதி சேனைநாதன். இவர் திருக்கோயிலில் உள்ளேயும் வெளியேயும் சுற்றுமுற்றும் கவனித்து திருக்கோயிலின் உள்ளே சென்று கருவறை பெருமாளான சீனிவாசனை வணங்கி பிரம்மோற்சவ விழாவுக்கான சுபீட்சங்கள் அனைத்தும் நல்ல முறையில் உள்ளதாக அறிவிக்கிறார். பகவானே தாங்கள் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இது ஒரு ஐதீகம். அதன் பின் துவஜாரோகணம் வைபவம் தொடக்கமாகிறது. கருடக் கொடியேற்றும் விழா நடைபெறுகிறது. ஒரு சமயம் கருடனை அழைத்தார் மகாவிஷ்ணு. கருடனே, நீ எனக்கு கொடியாகவும் வாகனமாகவும் இரு என்றதொரு வரம் அளித்தார். பிரம்மோற்சவம் என்பது பெருந்திருவிழா. ஆலயங்களில் கொடியேற்றம் செய்யப்படும் விழா பிரம்மனே முன்னின்று செய்த விழா. பொதுவாக திருவிழாக்கள் மூன்று நாட்களுக்கு குறையில்லாமல் நடத்தப்பட வேண்டும் என்பது பூஜா பத்ததி எனும் நூல்கள் அறிவிக்கின்றன. நடைமுறையில் பத்து நாட்கள் கொண்டாடப்படுவதே அதிக அளவில் உள்ளது. இதனை நவதின மகோற்சவம் என்று பெரியோர் அழைக்கின்றனர். பெருந்திருவிழாவின் தொடக்கத்தில் கொடியேற்றப்பட்டு விழா முடிந்ததும் ஒன்பதாவது நாள் கொடி இறக்கப்படுகிறது. விழாவின் போது கொடிமரத்தின் பீடத்தில் தர்பையை கட்டி தர்பை கயிற்றைக் கொண்டு மேலிருந்து கீழ்வரை அலங்காரம் செய்வார்கள். அதன் பின்னர் கருடன் உருவம் வரைந்த கொடிச்சீலையை மந்திரங்கள் ஓதி கொடிமரத்தின் மீது ஏற்றுவார். கொடிமரம் என்பது ஒரு தத்துவத்தை குறிப்பது. கவனித்து பார்த்தால் இந்த உடலும் கொடிமரமும் ஒன்றே. இறைவனின் புனிதம் போற்றும் திருப்பொலியும் விழாக்காலத்தில் கொடி ஏற்றுதல் ஆகம விதிக்கு உட்பட்டது. ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களில் மூழ்கிக் கிடந்து உழலும் ஆத்மா திருவருள் தந்தருளும் இறைவனின் அருளால் பந்தம் பாசம் என்பன நீக்கமுற்ற நிலையினை அடைகிறது. அதனால் பேரருள் வடிவான பெரும் பொருளை அடைந்து இன்புறுகிறது. இதனை விளக்கும் தத்துவ குறியீடாக கொடியேற்றம் அமைந்துள்ளது. கருடன் என்பது மனம். மனம் என்ற கருடாழ்வாரின் குறியீடு படிமத்தின் நோக்கியவாறு அமைந்திருக்கிறது. அதாவது இந்த மனம் கருவறையை நோக்கி அமைந்திருக்கிறது. மனத்துள்ளான் மா கடல் நீருள்ளான் என்கிறார் பேயாழ்வார். சீலையான குறியீடு பெற்ற குண்டலினி தர்ப்பை கயிறான இந்த இடகலை பிங்கலை என்று சொல்வார். இடகலையின் துணை கொண்டும் கொடிக்கயிறான பிங்கலையின் துணை கொண்டும் ஆற்றலாய் மேல் நோக்கிச் செல்கிறது. இவ்வாறு செல்லும் குண்டலினி அதன் ஆற்றல் கொடிமரமாகிய முள்ளந்தண்டு வழியாக மூலாதாரம், சுவாதிட்டானம் அதாவது அடிவயிறு, மணிபூரகம் தொப்புள், அநாகதம் நெஞ்சு, விசுத்தி மிடறு, ஆஞ்சை கழுமுனை என்ற ஆறு ஆதாரங்களையும் அது கடக்கிறது. அவ்வாறு கடந்து பிரமந்திரம் எனப்படும் துவாதசாந்தத்தை அது அடைகிறது. எனவே கொடிமரத்தின் தத்துவம் இந்த ஆத்மா தான் எடுத்த உடலின் துணை கொண்டு அதனை பயன்படுத்தி பிரமநிலை அடைதல் வேண்டும் என்பதாக கூறப்படுகிறது.
அவ்வாறான பிரமநிலையை பக்தர்கள் பெறுவதற்காக அமைந்ததே பிரம்மோற்சவத்தின் முதல் நாள் அமைந்தருளும் துவஜாரோகணம் எனும் கொடியேற்றம் ஆகும். எதற்காக இந்த கொடியேற்றம் என்ற வினா எழலாம். அசுரர்களை அகற்ற தேவர்களை அழைக்க, ஆலயத்தை காக்க, பக்தர்களை பாதுகாக்க நிறுவப்படுகிறது கொடிமரம். சங்க இலக்கியங்களில் விழா, விழவு என்று திருவிழாவை அழைப்பது உண்டு. ஓண விழவில் ஒளியது. ஓணம் என்பது திருவோணம். திருவோணத் திருநாளில் பல்லாண்டு பாடும் பக்தர்களுக்காக பேணி வரு வேங்கடவா வேத பாராயணம் செய்வதுமான சப்தமிடும் பக்தர்கள் விரும்பி வந்தடையும் திருமலையை வாசஸ்தலமாக உடையவனே, என்னுள்ளம் புகுந்தாய், என் நெஞ்சில் புகுந்து விட்டாய், திருவேங்கடம் அதனைச் சென்று இருந்தாலும் நான் திருவேங்கட மலையில் உன்னை சேவிக்க ஆசைப்படுகிறேன். துவஜாரோகணம், இதன் தரிசனம் ஒரு மனிதனை மேலேற்றும், அவனுடைய சிந்தனையை, அவனுடைய புத்தியை, அவனுடைய அறிவை, அவனுடைய தன்மைகளை மேலே இருக்கச் செய்வது. மேலே இருக்கும் வானவர்களும் கீழே இருந்து செல்லும் பக்தர்களுக்கும் மத்தியில்தான் எழுந்தருளி இருக்கிறான் திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான். அவன் திருவடி தாமரைகளைப் பற்றி அனைத்து பற்றையும் அழித்து ஆராதிப்போம், அனுபவிப்போம்.